வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மோடி அவர்கள் நேற்று வந்து ஒரு டாபிக் பேசியிருக்காரு. ராமநாதபுரத்தில் மோடி அவர்கள் போட்டியிடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த புதிய தலைமுறையில் அது ஒரு செய்தியாகவே போட்டிருக்காங்க. அது அதை அப்படியே நான் படிக்கிறேன் பாருங்க. இதை விட மோசமான ஒரு வார்த்தையை தமிழர்களை யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இது இது வந்து எப்படி நம்மை நடத்துகிறார்கள் அப்படின்னு பாருங்க. அதாவது ராமநாதபுரத்தில் நான் ஏன் போட்டியிடவில்லை என்றால், ஸ்ரீ ராமபெருமான் பாப விமோசனம் பெற்ற ராமநாதபுரம் இன்று ராவணர்களின் பூமியாக, தேச விரோதிகளின் பூமியாக இருக்கிறது. அந்த பாவ பூமியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட விரும்பவில்லை என்பதாலேயே ராமநாதபுரத்தில் போட்டியிடவில்லை. இது எவ்வளவு ஒரு கேவலமான செயல் பாருங்க. இந்த விஷயத்தை தமிழ்நாட்டுல பேசுறதுக்கு அவருக்கு தைரியம் இருக்கா? பேச மாட்டாரு. ஓகே, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எனக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு டாபிக்காகத்தான் இது இருக்கிறது. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இதை பேச வேண்டிய கட்ட இது என்ன, உத்தரப்பிரதேச கூட்டத்துல மோடி பேசியிருக்காருன்னு தான் புதிய தலைமுறையிலேயே இந்த செய்தி வந்திருக்குங்க. நான் இது இதை பத்தின ஒரு விளக்கமாகத்தான் நான் உங்களுக்கு இதை சொல்றேன். தெளிவா தெரியுதா உங்களுக்கு? கேமரால அது அந்த அளவுக்கு படலைன்னு நினைக்கிறேன். இல்ல? ஆ, ஓகே. இதுதான் இதுதான் செய்திங்க. இந்த செய்தியை தான் நம்ம பேசுறோம். அதாவது ஸ்ரீராமர் ஸ்ரீராம பெருமான் பாப விமோசனம் பெற்ற ராமநாதபுரம் இன்று ராவணர்களின் பூமியாக இருக்கிறது. தமிழர்களை எல்லாம் ராவணர் பூமின்னு ராவணர்கள் சொல்றாரு. புரிஞ்சுதா உங்களுக்கு? அதே போல தேச விரோதிகளின் பூமியாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. இது என்ன கொடுமை! அப்ப தமிழர்கள் எல்லாம் தேச விரோதிகளா? என்ன சொல்ல வருகிறார் மோடி அவர்கள்? எனக்கு இது புரிதலே இல்லை. இது ரெண்டாவது வந்து அந்த பாவ பூமியிலிருந்து நான் தேர்ந்தெடுக்க விரும்பல, அதனாலதான் நான் ராமநாதபுரத்துல போட்டியிடலங்கிறார். அப்போ ஓபிஎஸ் ஏன் போட்டியிட வச்சுங்க? அந்த ராமநாதபுரத்துல நாங்க போட்டியிடவே மாட்டோங்க, தேச விரோதிகளோட பூமின்னு சொல்ல வேண்டியதானே? இல்லைங்க, இந்த டாபிக் என்ன சொல்ற, முந்தா நாள் வந்தாருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தாரு இல்லையா, அதை இங்க பேசியிருக்கலாமேங்கிற நான். உத்தரப்பிரதேசத்துல பேசுறதுக்கு ஒரு டாபிக், தமிழ்நாட்டுல பேசுறதுக்கு ஒரு டாபிக். இதுதான் வந்து பாசிச பாஜகவோட நாடகம் அப்படிங்கிறது. இது இதுக்கு யாராவது ஒரு பாஜகவோட கமெண்ட் போடுங்களா பார்ப்போம். என்ன கமெண்ட் போடுறீங்கன்னு பார்ப்போம். நான் இதை வேற உங்களுக்கு வேற ஷோ பண்ணிட்டேன் அந்த செய்தியை கூட, யார் புதிய தலைமுறையில போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதாவதுங்க, தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்த. நீ இது வந்து ராவண பூமிங்கிறாரு. ஆமாங்க, நாங்கெல்லாம் ராவணர்கள் தான், ராவணர்களோட வம்சம் தான் வச்சுக்கோங்க. ராம ராவணர் என்ன வேற தீண்டத்தகாதவரா?
ஆக்சுவலா வந்து ராமாயண கதைப்படி ராவணர் வந்து பிராமணர் அப்படின்னு காட்டுவாங்க. ஆனால் அவர் வந்து ராவண பூமியில ராவணர் வந்து திராவிடர்னு ஒத்துக்கிறாரா அப்போ மோடி அவர்கள்? என்ன சொல்ல வர்றாரு? ஸோ இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு முரண்பாடு பாருங்க. அதாவது ராமநாதபுரத்தை வந்து ஒரு புண்ணிய பூமியாக பார்க்கிற ஒரு இடம் அப்படின்லாம் சொன்னாரு போன தடவை வந்தப்போ ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு. இப்ப என்ன சொல்றாரு, அது பாவ பூமி, அந்த பாவ பூமியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்னத்துக்கு இங்க வர்றாரு? எனக்கு புரியவே இல்லையே. அது என்ன புரிதல் இவர்களுக்கு இருக்கிறது? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வட மாநிலங்கள்ல அவங்களுக்கு சரியான ஆதரவு கிடையாது, ஆதரவு குறைந்து கொண்டிருக்கிறது. இந்த முன்னூத்தி எழுபது பிளஸ் நானூறு பிளஸ் எல்லாம் வந்து ஹம்பக்கு. இதை ஆர் எஸ் எஸ் ஏ அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இவர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு என்னை அவ்வளவு அருமையாக வருகிறது, தமிழ்நாட்டுக்கு வருவதை நான் விரும்புகிறேன், மகிழ்ச்சியாக வர வருகிறேன் தமிழ்நாட்டுக்கு, என்னை அவ்வளவு அன்பாக வரவேற்கிறீர்களா ஊன்லாம் பேசிட்டு அங்க போய் ராமநாதபுரம் வந்து ஒரு பாவ பூமி, ராவணர்களோட பூமி, அது வந்து தேச விரோதிகளோட பூமின்னு வந்து பேசினா எங்களுக்கு என்ன அந்த செய்தியை எங்களுக்கு வராம போயிட்டு நினைக்கிறீங்களா? மீடியாக்கள் வந்து அவ்வளவு முட்டாள்களா? வட இந்திய ஊடகங்கள் வேணா இதை மறைக்கலாம். கச்சத்தீவை பத்தி பத்து பதினஞ்சு நாளா பேசிட்டு இருக்காங்க வட இந்திய ஊடகங்கள், வேற டாபிக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சைனாவுல நான்காயிரம் சதுர கிலோமீட்டர்களை இழந்திருக்கிறோம் மோடி அவர்கள் ஆட்சியில. அருணாச்சல் பிரதேசம், டோக்லா, அப்புறம் மேல அங்க பேர் என்ன இது லடாக், இந்த மூன்று இடங்களிலுமே நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து நம்ம இழந்திருக்கிறோம் இந்த பத்து வருஷத்துல. ஆனால் மோடி அரசு வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க திறந்தீங்களா? என்ன சொல்றீங்க? இங்க வந்து கையே வைக்க முடியாதுன்னு அமித்ஷா போய் இதுல கிழக்கு இந்தியால பேசுறாரு. நம்ம கிட்ட வந்து கையே வைக்க முடியாது, நேரு அவர்கள் ஏமாந்துட்டாரு, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்துச்சான், சீனாவுக்கு இடம் கொடுத்துட்டாரு, நம்ம வந்து ஒரு சென்ட் கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு போய் பொய் பேசிட்டு இருக்காரு அமித்ஷா. இந்த மாதிரி பொய் பேசி என்னத்தை சாதிக்க போறீங்க? அதுவும் தேர்தல் நேரத்துல. அதாவதுங்க, இந்த இந்த மாதிரி பச்சை பொய் சொல்லி ஓட்டு வாங்குகிற ஒரு கட்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஜக தான். அதாவது இந்த பாசிசம் அப்படிங்கறத வந்து முதல்ல துடை தெரிய வேண்டும் அப்படிங்கிறத, பாசிச பாஜகவை துடை தெரிய வேண்டும் நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்க காரணம் என்ன தெரியுமா? மக்களை பொய் பேசி மயக்குகிற ஒரு கட்சி இது. அதாவது தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் எப்படி பேசினால் நீங்க உங்களை நீங்க ஓட்டு போடுவீங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கிற கட்சி. ஆனா தமிழ்நாட்டுல உங்களோட பாட்ஷா பலிகளை இன்னும் அதுவும் நடந்துருமோங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. அதனாலதான் நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம் உட்காந்து. எதுக்காக இந்த வேலையை பண்றீங்க? அதாவதுங்க, நீங்க உண்மையை சொல்லி தமிழ்நாட்டுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? எய்ம்ஸ் இன்னும் கொண்டு வரல. கேட்டா ஜப்பான்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரணுங்கிறீங்க. ஒருத்தர் ஜே பி நட்டா வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீத வேலைகள் முடிஞ்சிச்சுங்க அப்படிங்கிறாரு. எங்க வேலூர்ல வந்து பேசினாரு ஒரு மூணு மாசம் முன்னாடி. எத்தனை பேருக்கு தெரியும் அது? இப்படி பொய்யாக சொல்லி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் இது. நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டே ஊழல் பண்ற ஒரே கட்சி வந்து பாஜக தான்.
எங்க பேசிஎம் என்னது ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லி கர்நாடகால வந்து ப்ரமோட் பண்ணி தான் காங்கிரஸ் ஜெயிச்சது. ஏன்னா அவ்வளவு ஊழல் நடந்ததாக அந்த கா கம்பெனிகளே சொல்லி கான்ட்ராக்டர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்சி இவங்க வந்து நாங்கள் ஊழலே பண்ண மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு ஊழல் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் பாஜக. ஒரு கிலோமீட்டர் கல் என்னது ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறது பதினெட்டு கோடி ரூபாய். நீங்க ஆயிரம் மீட்டர் போடுறதுக்கு எவ்வளவு பதினெட்டு கோடி ரூபாய் அப்படிங்கிறதே அதிகம். அதுல இருந்து அதை இருபத்தஞ்சு கோடி ஆக்குனாங்க. நடு அப்புறம் பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுக்கிட்டாங்க. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணதாக கணக்கு காட்டப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் முதல் கேஸாக அதுதான் இருக்குங்க. டூ ஜியை விட மோசமான கேஸ் அது. டூ ஜிலையாவது ஒரு என்ன சொல்றாங்கன்னா ஒரு அசம்ஷன் தான், அதாவது முப்பத்தஞ்சாயிரம் கோடி தான் போச்சுன்னு சொல்றாங்க காங்கிரஸ் அரசு. ஆனால் ஒரு லட்ச ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி போயிருக்கணும்னு ஒரு அசம்ஷன்ல தான் அந்த கேஸே போடப்பட்டது. அதுக்கு எதுவுமே இல்லை, சாட்சியம் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்ட்டு அந்த கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப இவங்க அப்பீல் வேற போயிருக்காங்க டூ ஜிக்கு. ஆனால் அதை விட மோசமான கேஸ் இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோடி சாரி ஏழரை லட்சம் கோடி கேஸ். சிஏஜி அறிக்கையில அவங்க செலவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதுல வந்து இவ்வளவுதான் செலவு பண்ணிருக்கணும், பதினெட்டு கிலோமீட்டருக்கு சாரி பதினெட்டு கோடி தான் செலவு பண்ணிருக்கணும் பெர் கிலோமீட்டருக்குங்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணிருக்கிறதா கணக்காட்டுருக்காங்க. இதெல்லாம் மாட்டுச்சு அப்படின்னா பாஜக வந்து ஒருவேளை பாஜக வந்து நூத்தி எண்பது எம்பி சீட்டு இல்லை இருநூறு சீட்டு இருநூத்தி இருபது சீட்டு தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி வந்துடும். வந்தது என்றால் என்ன நடக்கும்? முதல் கட்ட விசாரணையாக எல்லா கேஸையும் எடுப்பாங்க, எல்லா கேஸையும் எடுப்பாங்க, நிறைய கேஸ்ல மாட்டுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும்னு சொல்லி படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது பாஜக. தமிழ்நாட்டு மக்களை மட்டும் இல்லை, இந்திய மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவது எப்படி அப்படின்னு சொல்லி பாடம் எடுத்துட்டு வந்திருக்குது பாஜக. ஆனால் ஆர் எஸ் எஸ் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பாஜகவுக்கு நிலைமை சாதகமாக இல்லைன்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பயத்துலதான் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேல எம்பி எலெக்ஷன் எம்பி நான் நிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. சீட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க பாஜக. அது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவதுங்க பாஜக வந்து வட இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து தோல்வியை ஒப்புக்கொண்டது அப்படிங்கிற மாதிரி தான். மகாராஷ்டிரால நீங்க முன்னூத்தி எழுபது சீட் ஜெயிப்போங்கிறீங்க, மகாராஷ்டிரால போன முறை வந்து கிட்டத்தட்ட நாற்பது சீட்டுக்கு மேல ஜெயிச்சிங்கன்னு நினைக்கிறேன். இப்ப எங்க இருக்கீங்க? நாற்பத்தி எட்டுல எட்டு கூட வராது. முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு இடங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் கிடைக்கும். பீகார்ல பாதிக்கு பாதி அடி, நாற்பது சீட் அங்க, நாற்பது சீட்டும் அடி. ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சாலும் பெரிய விஷயம். நிதிஷ்குமாரும் பிஜேபி கூட்டணியும். உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு நிலைமை சரியில்லை, இருபது முப்பது பர்சன்டேஜ் நாங்க நாற்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேல பாதிக்கு பாதி வந்து அகிலேஷ் யாதவும் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்குங்கிறாங்க.
வெஸ்ட் பெங்கால்ல நிலைமை மோசமா தான் இருக்கு, பாதிக்கு பாதி கண்டிப்பா போகும். ஒடிசால பாசிட்டிவா இருக்கு, ஆந்திராவில பாசிட்டிவா இருக்கு, இதுல தெலுங்கானால அவுட்டு, கர்நாடகால அவுட்டு, தமிழ்நாட்டுல அவுட்டு, இதுல கேரளால அவுட். அப்புறம் எப்படி நீங்க முன்னூத்தி எழுபது சீட் ஜெயிப்பீங்க, நானூறு சீட் ஜெயிப்பீங்க? அதாவது இங்க இருக்கிற நூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள் சவுத் இந்தியாவில மட்டுமே, அங்க நூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள் இருபது இடங்கள் ஜெயிக்கிறதே கஷ்டம். மீதி நூத்தி ஒன்பது இடங்கள் வந்து எதிர்கட்சிகளுக்கு போக போகுது. இங்க நூத்தி இட நூத்தி ஒன்பது இடங்கள், நூத்தி முப்பது இடங்கள் இருபது வச்சுக்கோங்க. அதுல ஐநூத்தி நாற்பத்தி மூணுல அந்த நூத்தி இருபத்தி ஒன்பது கட்சிங்கன்னா நானூறு தான். அந்த நானூறுல இருபது இருபது இடங்கள் வந்து சார் நூத்தி முப்பது நூத்தி ஆமா நூ நானூத்தி இருபது இடங்கள் இருக்கு. அந்த நானூத்தி இருபதுல இவங்க முன்னூத்தி ஐம்பது இடங்கள் ஜெயிக்கணும், எழுபது இடங்கள் தான் எதிர்கட்சி விட்டு கொடுக்கணும். அப்படி பார்த்தா மகாராஷ்டிரா உங்களுக்கு பாசிட்டிவா இல்லை, குஜராத் பாசிட்டிவா இல்லை. ராஜபுத்திரர்கள் வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்க, பயங்கர எதிரான ஒரு மீட்டிங்கை மாநாடே நடத்திட்டாங்க இதுல உத்தரப்பிரதேசத்துல. அது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ், இங்க எல்லாமே லட்சக்கணக்கான ராஜபுத்திரர்கள் இருக்காங்க. அவங்க எல்லோருமே பிஜேபியை எதிர்க்கிற ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குஜராத்ல ஒரு எம்பி வந்து ராஜபுத்திரர்கள் தங்கள் மகளை போர் தொடுத்து வந்தான் இல்லையா, அவனுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு இரையாக கொடுத்தார்கள், பணம் முடித்து கொடுத்தார்கள் அப்படின்லாம் வந்து ஏதோ பேசி அது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. அது இன்னைக்கு ராஜபுத்திரர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை ஏற்படுத்திருக்கு. நான்கு மாநிலங்கள்ல பாதிக்குங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில பாஜக எப்படிங்க ஆட்சிக்கு வரும்? இந்த நிலைமை புரியாமல் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல தமிழ்நாட்டை வந்து ராவண பூமி, தேச விரோதிகளின் பூமி அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச கொண்டு போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ இதற்கு நிச்சயமாக ஒரு பதில் சொல்லியாக வேண்டும். தமிழ்நாட்டுல அண்ணாமலை கிட்ட நிருபர்கள் கேள்வி கேட்கட்டுமே, அது எப்படிங்க ராமநாதபுரத்தை வந்து தேச விரோதிகளின் இடம்னு சொல்றாரா, தமிழ்நாட்டை அப்படி சொல்றாரா மோடி அப்படின்னு சொன்னா அதுக்கு மழுப்பலான பதில் தான் சொல்லுவாரு. நான் அண்ணாமலை இல்லை நாங்க அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாரு. நான் ஆதாரத்தோட இப்ப ஷோ உங்களுக்கு ஷோ பண்ணியாச்சு, வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அவர் பேசுன ரெக்கார்டு ரெக்கார்டட் வீடியோ தான் எடுத்து போடணும் இனிமேல். பார்க்கலாம் இதுக்கு என்ன அண்ணாமலை பதில் சொல்கிறார் என்று பார்ப்போம். அதாவது ராமநாதபுரம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடே ராவண பூமி தான். அதனால அவர்கள் வந்து பேசட்டும், பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கங்கள். நன்றி.